சவால் வாழ்க்கை. 12 டயர் கொண்ட லாரியை ஆண்களுக்கு நிகராக இயக்கும் இந்த பெண்ணை பாராட்டுவோம். பெண்களை சீரழிக்கும் கழவர்களே, இதோ இந்த ஜோதிமணியை பற்றி பாருங்கள். இனியாவது திருந்துங்கள், பெண்மையை மதியுங்கள், போற்றுங்கள், அவர்களை வாழ விடுங்கள். பாராட்டுக்கள் ஜோதிமணி அம்மணியே. உன் கடின உழைப்பில் வெற்றியடைந்து லாரி அதிபராக உயர வாழ்த்துக்கள், நல்லாசிகள். ஜோதிமணியின் கணவரையும் பாராட்டுவோம். பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் ஜோதிமணியை பற்றி. 20 மணி நேர டிரைவிங், 12 டன், 8 மணி நேர ஏக்கம். லாரி டிரைவர் ஜோதிமணியின் சவால் வாழ்க்கை. போக வர எப்படியும் 10 to 11 நாள் ஆகிடும். இந்த இடைப்பட்ட நாள்களில் தினமும் 20 மணி நேர லாரி ஓட்டணும். நெடுஞ்சாலை ஓரத்தில் நிறைய பார்க்கிங் பகுதிகள் இருக்கும். அதில் 3-4 மணி நேர கோழி தூக்கம் தூங்கிட்டு மீண்டும் லாரியை ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன். சரியான தூக்கம் கிடையாது, ருசியான உணவு கிடையாது. ஹாஸ்டல்ல படிக்கும் பிள்ளைகளின் பிரிவை மனதில் சுமக்கும் ஜோதிமணி. பல டன் எடை கொண்ட ஜவுளி சரக்கை லாரியில் சுமந்து கொண்டு பயணிப்பவர். சவாலான லாரி டிரைவர் வேலையை அனாவசியமாகவும் ஆத்மார்த்தமாகவும் நேசித்து செய்யும் பெண். 12 டயர் கொண்ட லாரியின் டிரைவராக மாதந்தோறும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு தேசிய நெடுஞ்சாலைகளை பயணிக்கின்றார். சவாலான பணித்திறனுக்காக தமிழக அரசின் கல்பனா சாவ்லா விருதை 2015ஆம் ஆண்டு பெற்றிருக்கின்றார் ஜோதிமணி. இவர் ஈரோடு மாவட்டம் கள்ளிப்பட்டியைச் சேர்ந்தவர். என் கணவர் கௌதமன் லாரி டிரைவர். அவர்கிட்ட தான் நானும் லாரி ஓட்ட கத்துக்கிட்டேன். 10 வருஷத்துக்கு முன்பு என்கிட்ட சொந்தமா 2 லாரி இருந்துச்சு. கணவர் ஒரு லாரியை ஓட்ட இன்னொரு லாரிக்கு சரியான டிரைவர் கிடைக்கல. அதனால இக்கட்டான குடும்ப சூழலுக்காக நானும் டிரைவராக லோடு எடுக்க ஆரம்பிச்சேன். இப்படியே காலங்கள் ஓடுச்சு. 2016ஆம் ஆண்டு கணவருக்கு உடல்நிலை சரியில்லாம போக பிறகு நான் மட்டும் லாரியை ஓட்டினேன். என் மாமியாரின் மரணம், பொருளாதார நெருக்கடின்னு நிறைய சிக்கல்கள் உண்டாச்சு. எனவே எங்க 2 பேர் லாரியும் வித்துட்டோம். பிறகு எங்க ஊர்ல விவசாயம் பார்த்தோம். அதுவும் சரியா வரல. அதனால நானும் என்னுடைய கணவரும் மீண்டும் லாரி டிரைவர் பணிக்கே சென்றுட்டோம். கனரக வாகனமான லாரியை அனாவசியமாக ஓட்டுவது எப்படி? எனக்கு சரியான பதில் சொல்ல தெரியல. எனக்கு ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கும் லாரி ஓட்டுறதுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் தெரியல. லாரி ஓட்டுறதுல எந்த பயமும் இல்லை, பிரமிப்பும் இல்லை. இந்த வேலை ரொம்ப சவாலானதுதான். ஆனா குடும்பத்தை நடத்த இந்த தொழிலை விட்டாலும் வேற வழி இல்லை. எனவே எதை நினைச்சு குழம்பிக்காம என் வேலையில மட்டும் கவனம் செலுத்துறேன். ஈரோட்ல இரும்பு மற்றும் ஜவுளி சரக்குகளை ஏத்திக்கிட்டு கிளம்புவேன். அதன் எடை சராசரியா 15 டன் இருக்கும். போய் சேர வேண்டிய இலக்கு பெரும்பாலும் ராஜஸ்தான் அல்லது குஜராத் மாநிலமா இருக்கும். கொண்டு போன சரக்குகளை இறக்கிட்டு மீண்டும் வேறு சரக்குகளை ஏத்திக்கிட்டு ஈரோடு வரணும். போக வர எப்படியும் 10-11 நாள் ஆகிடும். இந்த இடைப்பட்ட நாள்கள்ல தினமும் 20 மணி நேரம் லாரி ஓடணும். நெடுஞ்சாலை ஓரத்துல நிறைய பார்க்கிங் பகுதிகள் இருக்கும். அதில் 3-4 மணி நேரம் கோழி தூக்கம் தூங்கிவிட்டு மீண்டும் லாரியை ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். லாரியில இருந்தபடியே நானே சமைச்சுக்குவேன். சமைக்கிறது சாப்பிட்றது தவிர வேற எதுக்கும் தேவையில்லாம வண்டியை நிறுத்தவே மாட்டேன். இதனால உடல் சோர்வு அதிகமா இருக்கும். ஆனா என்ன பண்றது, தினமும் 8 மணி நேரம் தூங்குனா ட்ரிப்பை முடிக்க கூடுதலா 2 நாள் ஆகிடும். நாட்கள் தாமதமானால் வாடகை பணத்துல பிடித்தம் செஞ்சிருவாங்க.
தன் தொழிலில் உள்ள சவால்களை விவரிக்கும் ஜோதிமணி 8ஆம் வகுப்பு வரை படித்தவர். இந்த சவாலான பணியில் ஜோதிமணிக்கு கிடைக்கும் வருமானம் பற்றி கேட்டோம். சிரிப்புடன் உரையாடலை தொடர்பவர், சராசரியா 11 நாட்கள் கொண்ட ஒரு ட்ரிப்புக்கு 10,000 ரூபாய் லாபம் கிடைக்கும். மாதத்திற்கு 2 ட்ரிப் தான் போக முடியும். எனவே மாதந்தோறும் கிடைக்கிற 20 ரூபாய் வருமானத்துல குடும்பம் நடத்தணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கடன் அடைக்கணும். இதே வருமானம் தான் என்னுடைய கணவருக்கும். அவரும் என்னை போல வாடகைக்கு தான் லாரி டிரைவரா வேலை செய்யறாரு. பெரும்பாலும் நாங்க தனித்தனியாகவும் சில நேரங்கள்ல சேர்ந்தும் டிரைவர் வேலைக்கு போவோம். எனவே எங்க 2 பேர் குழந்தையும் பள்ளி ஹாஸ்டல்ல சேர்த்துட்டோம். அவங்களுடைய பிரிவு தான் எனக்கு பெரிய வலியை தருது. இதுக்கு இடையே எங்க ஊர்ல பள்ளி வேன் டிரைவர் வேலைக்கு ஒரு வருஷம் போனேன். அப்போ அந்த வேலையில மாசத்துக்கு 8,000 ரூபாய் தான் சம்பளம் கிடைச்சது. லீவும் கிடையாது. எனவே இந்த லாரி டிரைவர் வேலையை பரவாயில்லன்னு நினைச்சேன். வட மாநிலங்களுக்கு ரெகுலரா லாரி ஓட்டுறதுனால அந்த மக்களுடன் பழகி இந்தி கத்துக்கிட்டேன். சரக்கு லாரி ஓட்டுவதில் எனக்கு பல வருட அனுபவம் உண்டு. என்னை போல ஆயிரக்கணக்கான ஆண்கள் லாரி டிரைவர் வேலைக்கு வருவாங்க. அதில் பெண்கள் யாரையும் இதுவரை நான் பார்த்ததே இல்லை. என்னை பொறுத்தவரை ஆண்கள் வேலை பெண்கள் வேலைன்னு எதுவுமே இல்லைங்க. மனசுல தைரியமும் நம்பிக்கையும் இருந்தா யார் எந்த வேலையும் செய்யலாம் என்று புன்னகையுடன் தம்ஸ் அப் காட்டுகின்றார் ஜோதிமணி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.